Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம நெத்திலி கருவாடு இருக்கு இல்லையா, அது தேவையான அளவு நல்லா எடுத்து அலசிட்டு நான் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதை நல்லா கிறிஸ்பியாகிற வரை நல்லா நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் நல்லா நம்ம வந்து பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம நெத்திலி பொரிச்ச அதே எண்ணெயில் தேவையான அளவு முட்டையை கொத்தி ஊற்றி நம்ம வந்து கெ கிளறி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து மூணு முட்டை கிட்டே சேர்த்து நல்லா நம்ம கிள கிளறிக்கலாம். அந்த முட்டை நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். சைட் பை சைடு வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் நாலு வெள்ளைப்பூண்டு பல், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் ஸ்பைசினஸ் ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பொரித்து வச்சிருந்தோம் இல்லையா நெத்திலி கருவாடை, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் வந்து முழுசு முழுசாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பாதியை வந்து இது கூட அரைச்சிட்டு பாதியை வந்து தனியாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது முட்டையும் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ முட்டையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நான் வந்து சிக்கனை இந்த மாதிரி மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வந்து வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்கள் நெத்திலி கருவாடை கண்டிப்பாக நீங்கள் வந்து பொரித்து சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் சும்மா அலசிட்டு அரைச்சி அரைச்சிங்கன்னா அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா நம்ம வந்து நல்லா வறுத்து நம்ம அரைச்சா தான் சூப்பராக இருக்கும். நமக்கு சைட் பை சைட் கோழியும் நல்லா வெந்துருச்சு. கோழியை எடுத்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இது நம்ம வந்து ட்ரை ட்ரை அதாவது ட்ரை ப்ரான் இருக்கு இல்லையா, நம்ம வந்து செல்லக்கொன்னின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை நம்ம இது கூட சேர்த்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இதை நல்லா அலசிட்டு வறுத்துக்கோங்க, ஏன்னா நல் மண் இருக்கும் இல்லையா, அதனால நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வெள்ளைப்பூடு பல், பச்சை மிளகா, நெத்திலி கருவாடு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா வந்து அந்த ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்கும். நல்லா நீங்கள் வந்து ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்மால் அதாவது மீடியமான வெங்காயமாக இருந்தால் நீங்கள் மூணு கிட்ட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு கிட்ட போதும். உங்களுக்கு வெங்காயம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம உப்பையும் சேர்த்து உப்பு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த அளவு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம ஆயிஸ்டர் சாஸ் இருக்குது இல்லையா, சோஸ்திரம் சொல்லிட்டு இங்கே சொல்லுவாங்க, அது தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்திங்கன்னா ஒரு அள ஒரு மாதிரி இனிப்பு தன்மை கொடுக்கும், அதனால் ரெண்டு ஸ்பூன் கிட்ட போதும்.
கிச்சாப் இருக்கு இல்லையா, சோயா சாஸ், இது வந்து உரப்பு கிச்சாப்னு சொல்லிட்டு இது அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட இது கொடுத்து விடலாம். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கூட இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியான ரெசிபி தான். டக்குன்னு சோறை வடித்து வச்சுருக்கீங்களா, சாஸ்லாம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து சாஸ் எல்லாமே வச்சுருக்க தான் செய்கிறோம். அதெல்லாம் ஊற்றி நம்ம டக்குன்னு கிண்டிடலாம். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த நெத்திலி கருவாடு, முட்டை, அப்புறம் கோழி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸ் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா நம்ம வந்து கிளறிக்கலாம். நீங்கள் வந்து உங்களால் ஒரு கரண்டியால் கிண்ட முடியலைன்னா இன்னொரு க ஒரு கரண்டியால் ரெண்டு கையிலையும் வச்சு நான் காமிக்கிற மாதிரி கிண்டிங்கன்னா ரைஸும் மசாலாவும் சேர்ந்து நமக்கு ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். நமக்கு எல்லா பக்கமுமே ஈவனாக நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி கிண்டிங்கன்னா உங்களுக்கு கையும் வலிக்காது, அதே சமயம் நமக்கு வந்து அதாவது அடியும் பிடிக்காது. நீங்கள் நல்லா மசாலாவோட ரைஸ் வந்து கோட்டார அளவு நீங்கள் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு விட்டு விட்டு கிண்டுங்க, அதுக்குன்னு அடி பிடிச்சாதீங்க. இப்படி நம்ம வந்து கிளறி இறக்கணுன்னா நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி, அதாவது nasi goreng. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.